சைவர்களின் முதன்மை தெய்வமான சிவபெருமானே உலகை படைத்ததாக சொல்லப்படுகிறது. சிவன் அழிக்கும் கடவுள் என்பதால் பலரும் அவரை வழிபடுவது கிடையாது. ஆனால் அவர் தீமைகளை பாவங்களை அழித்து பக்தர்களை துன்பங்களில் இருந்து காத்து முக்தி என்னும் பிறவாத நிலையை தரக்கூடியவர் என்பதை அறிந்தவர்கள் வெகு சிலர் மட்டுமே. சிவ வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் மந்திரங்கள், பூக்கள், சிவ அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், சிவ விரதம் என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் இருப்பதைப் போல சிவன் கோயிலுக்கு வழிபடும் நேரத்திற்கும் கிழமைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இதில் எந்த நாளில் சென்று சிவனை தரிசித்தால் என்ன குறை தீரும் என்பதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்களுக்கு செல்வதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் இறைவனை தியானம் செய்வதற்கும் இறைவனின் நாமங்களை சொல்லுவதற்கும் நேரம் காலம் கிடையாது என்பார்கள். ஆனால் நாம் செல்லும் நேரம், காலம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை பொறுத்து நமக்கு கிடைக்கும் பலன்களும் வேறுபடும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அப்படி சிவன் கோவிலுக்கு எந்த நேரத்தில் வழிபட்டால், என்ன நேரத்தில் தியானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மன வியாதிகள் மற்றும் குழப்பமான சூழ்நிலைகள் மாறும். செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கடன் தொல்லைகளில் இருந்து விடுபட முடியும். புதன்கிழமை சிவபெருமானை முதல் தரிசனம் செய்ய அல்லது அபிஷேகம் செய்ய தொழில் மற்றும் வேலையில் வளர்ச்சி, உயர் பதவி கிடைக்கும். வியாழக்கிழமை இரவு கடைசி தரிசனம் பள்ளியறைக்கு பெருமாளை அனுப்புதல் செய்தால் இணையில்லா செல்வம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேரும் காலத்தில் மாலை 4:30 முதல் 6 மணிக்குள் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் கர்ம வினைகள் கலைந்துவிடும். ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளால் ஏற்படும் துன்பம் விலகி தைரியம் ஏற்படும். இவைகளை விடவிட முக்கியமான விஷயம் என்னவென்றால், லிங்கோத்பவ காலத்தில் சிவபெருமானை தரிசனம் செய்தால் பிறவா நிலையினை அடையலாம். திரியோதிசியும் சதுர்தசியும் சந்திக்கும் காலத்தின் பெயர் லிங்கோத்பவ காலம் எனப்படும். அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி தொடங்கி 13வது நாள் முடிந்து 14வது நாள் தொடங்கும் காலம். தமிழில் சதுர்தசி என்பதை சிவராத்திரி இரவு என்பார்கள். இது ஒவ்வொரு வளர்பிறை அன்றும் தேய்பிறை அன்றும் வரும். லிங்கோத்பவ காலம் எப்போது தோன்றும் என்று எந்த பஞ்சாங்கத்திலும் குறிப்பிடுவது இல்லை. லிங்கோத்பவ கால வேளையில் சிவலிங்க தரிசனம் செய்தால் சிவபெருமானை அந்த வேளையில் அடையலாம். இந்த லிங்கோத்பவ காலம் மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் இருப்பதால் மகா சிவராத்திரி அன்று மற்றும் உயிர்கள் அனைத்தும் இரவு முழுவதும் கண்விழித்து பெருமாளை வழிபட்டால் சிவனிடத்தில் செல்லலாம் என்று சொல்லப்படுகிறது.
லிங்கோத்பவ வேளையில் லிங்க வடிவமான சிவனை தரிசனம் செய்ய முடியாவிட்டாலும் நம்முடைய மனதில், எண்ணத்தில், வாக்கில் கீழ்கண்ட அஷ்ட சிம்மாசன நாமம் சொல்லலாம். இவற்றை சொல்வதாலும் சிவனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். ஸ்ரீ பவாய நம, ஸ்ரீ சர்வாய நம, ஸ்ரீ ருத்ராய நம, ஸ்ரீ பசுபதவே நம, ஸ்ரீ உக்ராய நம, ஸ்ரீ மகாதேவாய நம, ஸ்ரீ பீமாய நம, ஸ்ரீ ஈசனாய நம. இவைகளை சொல்ல முடியாவிட்டால் சிவாய நம என்று எளிமையாக பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லலாம். இதுவும் சொல்ல முடியாவிட்டால் சிவாய வசி என சொல்லலாம். அதுவும் சொல்ல முடியாவிட்டால் ஓம் சிவ சிவ ஓம் என்று சொல்ல சொல்ல சிவகதியினை நீங்கள் அடையலாம். இதுதான் சிவனை வழிபடும் முறை. இவ்வாறு வழிபடுங்கள். இந்த கிழமையில் வழிபடுங்கள். உங்களுக்கு செல்வம் சேரும். உங்கள் தொல்லைகள், வினைகள், பாவங்கள் அனைத்தும் தீரும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.